ஒரு சிங்கிள் ஜட்ஜ் என்ன ஒரு அஹ், தீர்ப்பு கொடுக்குறாரு? திங்களிலிருந்து வெள்ளி வரையில் அந்த குழந்தைகள் அம்மாவோட இருக்கலாம், சனி ஞாயிறு அப்பா கிட்ட போகணும் அப்படின்னு கொடுக்குறாங்க. அதை எதிர்த்து அப்பா கேஸ் போடுறாரு, அப்பீல் போடுறாரு, குழந்தைகள் எங்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்ட்டு. நீங்கள் ஸ்கூல்லெல்லாம் பார்த்துருப்பீங்க, டக் ஆஃப் வார் அப்படின்னு ஒரு கேம் வைப்பாங்க, கயிறு இழுக்கும் போட்டி. இப்போ நீங்கள் ஃபேமிலி கோர்ட்டில் போய் கொஞ்சம் உட்காந்திங்கன்னா ஒரு புதுவிதமான அஹ், சமுதாய டக் ஆஃப் வார் பார்க்கலாம். கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஏதோ ஒத்து வரல, கோர்ட்டுக்கு போகிறாங்க, டைவர்ஸ் கேட்குறாங்க, அது இழுக்கும் கேஸு. இந்த மீன் டைம் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று வரும், குழந்தைகளை யாருக்கிட்ட ஒப்படைக்கிறது? அப்பா கேட்பார் எங்கிட்ட தான் குழந்தை இருக்கணும்னுட்டு, அம்மா கேட்பாங்க எங்கிட்ட தான் இருக்கணும்னுட்டு. இது tug of war. Interesting judgment ஒன்று இன்னிய டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பரில், a judgment from the Madras High Court. Custody cannot be granted against child's wishes, Madras High Court. இதில் சம்மந்தப்பட்டவங்க யார்? அந்த குழந்தை யாரோட இருக்கணும் அது கேட்கணுமா வேணாமா? அப்பா கேட்குறாரு குழந்தை எங்கிட்ட கொடுங்கன்னு கேட்குறாரு, அம்மா கேட்குறாங்க குழந்தை எங்கிட்ட கொடுன்னு கேட்குறாங்க. ஆனால் அந்த குழந்தைய கேட்க வேணாமா? அஃபெக்டட் பர்சன்ஸ் அவங்க தானே. இந்த கேஸ் என்னென்னா, மேரேஜ் ஆகுது டூ தௌசண்ட் டென்னில். அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை, டைவர்ஸு, அப்புறம் அது மாதிரி நிறைய பிரச்சனை கோர்ட்டில் கேஸில் நடக்குது. அவங்களுக்கு பதினோரு வயசு இருக்கக்கூடிய ட்வின் சில்ட்ரன், ரெண்டு ஆண் குழந்தைகள், அவங்க கஸ்டடியை பற்றி தான் கேஸு. ஒரு சிங்கிள் ஜட்ஜ் என்ன ஒரு அஹ், தீர்ப்பு கொடுக்குறாரு? திங்களிலிருந்து வெள்ளி வரையில் அந்த குழந்தைகள் அம்மாவோட இருக்கலாம், சனி ஞாயிறு அப்பா கிட்ட போகணும் அப்படின்னு கொடுக்குறாங்க. அதை எதிர்த்து அப்பா கேஸ் போடுறாரு, அப்பீல் போடுறாரு, குழந்தைகள் எங்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்ட்டு. அதில் இன்ட்ரெஸ்டிங்காக என்ன அஹ், தீர்ப்பு வருதுன்னா, அந்த ஸ்- அஹ், ரெண்டு நீதிபதிகளுக்கூடிய அமர்வு அந்த குழந்தைகளோடையே பேசுகிறாங்க, நீ யாரோட இருக்க விரும்புகிற? அந்த குழந்தைகள் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறாங்க, நாங்கள் அம்மாவோட தான் இருக்க விரும்புகிறேன், என்னை சரியாக ட்ரீட் பண்ணுறதில்ல வீட்டில் அப்பா அப்பாவும் அவங்க அப்பா அம்மாவும். உடனே இந்த ஜட்ஜு கவுன்சிலர் கூப்பிட்டு கேட்குறாங்க. இது ஃபேமிலி கோர்ட்லாம் போனீங்கன்னா கவுன்சிலிங் அனுப்புவாங்க. அந்த கவுன்சிலும் என்ன சொல்கிறாரு? The children were bold enough to express their views clearly. When I asked whether they were willing to stay with the father, both spontaneously said they were not. The judges said and observed that forcing custody or overnight visitation with father at this stage would cause their psychological harm.
கடைசியில் என்ன சொல்கிறாங்க? The court added that the custody decisions must be guided by the doctrine of best interest of the child and minors should not be treated as commodities. மைனர்ஸை பொருட்களாக ட்ரீட் பண்ணாதீங்கப்பா, அவங்களுக்குன்னு உணர்வுகள் உண்டு, அவங்கள போய் கேளுங்க. அது மட்டும் இல்லை, கடைசியில் கோர்ட் இன்னொரு ஆர்டர் பாஸ் பண்ணுது. ஜட்ஜ் என்ன சொல்கிறாரு? அம்மாட்ட தான் இருக்கணும், நீ வேணால் அப்போ போய் பார்த்துக்கோ குழந்தைய. அது மட்டுமல்ல, அந்த குழந்தைகளுக்கு தேவையான education essential expenses of the child அந்த அப்பா தான் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளின் எடுப்பேன், அம்மா கோர்ட்டுக்கு வரலாம். நான் எதுக்காக இந்த பதிவு நான் போடுறேன் அப்படின்னா, உரிமை அறிவோம், சட்டம் தெளிவோம். யார்கிட்ட குழந்தை இருக்கணுன்றது பேசிக்காக இது போல் சட்டங்கள்லாம் எத்தனை வீடுகளுக்கு தெரியும்? So that is the purpose for which I am posting this. வானமே இல்லை அறக்கட்டளை சார்பாக இது போன்ற சட்டத்தை ஒவ்வொரு வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போகணும். அதுக்காக தான் இந்த பதிவுகளை நம்ம போடுறேன். உங்களுக்கு சட்டம் சம்பந்தப்பட்ட ஏதாவது தெளிவு வேணும்னு மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. வாய்ஸ் மெசேஜோ அல்லது டெக்ஸ்ட் மெசேஜோ, டெலிஃபோன் பண்ணாதீங்க. எங்களுடைய அறக்கட்டளை சார்பால் யாருன்னா உங்களோட பேசுவாங்க. உங்களுக்கு தேவையான தெளிவை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இந்த பதிவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸுக்கோ பயனுள்ளதாக இருக்கும்னா அனுப்புங்க, சர்க்குலேட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.